சென்னையில் நடைபெற்ற விசிகவின் உயர்நிலைக்குழு கூட்டத்தில் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க சட்டம் இயற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சென்னை அசோக் நகரில் உள்ள விசிகவின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol thirumavalavan தலைமையில் விசிகவின் உயர்நிலைக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், துணை பொதுச் செயலாளர்கள் வன்னியரசு, எஸ் எஸ் பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், ரஜினிகாந்த், சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், தகடூர் தமிழ்ச்செல்வன், செய்தி தொடர்பாளர் பாவலன் உள்ளிட்ட உயர்நிலைக்குழு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயல்பாடுகள் குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க சட்டம் இயற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அங்கு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அறிக்கையாக கட்சி தலைமை வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தனி தீர்மானங்களை வரவேற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் டெல்லியில் நடைபெற்று வரும் விவசாயிகள் போராட்டத்தை ஆதரித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. விவசாயிகள் மீதான தாக்குதலை கண்டித்தும் அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற நடுவண் அரசை வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது போல் பட்டியல் சமூகத்தினர் துணை திட்டம், பழங்குடியினர் துணை திட்டத்துக்கான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சட்டப்பேரவையிலும் பொதுவெளியிலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாகவும் அந்த சட்டத்தை பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி துவங்கவுள்ள பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிறைவேற்றவிருப்பதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது என்றும் அந்த அறிவிப்பை விசிக உயர்நிலைக்குழு வரவேற்று தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க சட்டம் இயற்ற வேண்டும், நடுவண் பாஜக அரசுக்கு எதிராக நடைபெற்று வரும் அனைத்திந்திய வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு தருவது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதோடு வெல்லும் சனநாயக மாநாட்டின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தின் உரிமையாளர் ஆதவ் அர்ஜுன் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக ஒருமனதாக நியமனம் செய்யப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.